மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் எதை நினச்சிங்கனாலும் ஒரு சில விஷயங்களில் நேர்மறையான பலன்களையும் ஒரு சில விஷயங்களில் எதிர்மறையான பலன்களையும் நீங்கள் கொடுத்துரும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நேரம் பார்த்தா உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் பார்த்தா நீங்கள் செய்யக்கூடிய செயலை உங்களுக்கே பாதகமாக அமையிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்கு குருவுடைய பார்வை பிற்பகுதி வர்றதுனால அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்பு, இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த ஃபஸ்ட்டு முதல் ஆறு மாதம் எந்த உறவாக இருந்தாலும் சரி, காதல் உறவாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, ஒரு தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகளை நீங்கள் ப அதாவது எப்படின்னா மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். என்னென்னா என்ன ஓகே எல்லாம் அந்த ஒரு அனுசரித்து கொண்டு போகிறதன் மூலமாக தான் இந்த உறவுகளை வந்து நீங்கள் பலப்படுத்திக்க முடியும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சில சிக்கல்களையும் சில பிரச்சனைகளையும் இந்த உறவுகள் மூலமாக நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே சமயம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. உங்களால் முடியாத வேலையை உங்கள் மேலே சுமத்திக்கிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கப்பட வச்சுக்க வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்குது. பணி சுமைகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே நீங்களே நானே செய்யணும். ஒரு ப ஒரு பக்கம் நாலு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நாலு பேர்த்தில் நான் தான் முக்கியமாக இருக்கேன், நான் தான் எல்லாம் செய்யணும்னு உங்கள் மேலே எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அப்போ அந்த வேலையை வந்து பிரித்து கொடுத்து நீங்கள் அவங்ககிட்ட வேலை வாங்கி அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக முடிக்கும்போது உங்களுக்கு வெற்றி அமோகமாக இருக்கும். ஒரு தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப நிதானத்தையும் ரொம்ப அமைதியையும் ரொம்ப பொறுமையையும் கடைபிடிக்கணும். அவசரப்பட்டால் எல்லா காரியமுமே கெட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எதையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, ஒரு வேலைக்காக ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறது, ஒரு இடமாற்றம் நடக்கிறது, இது எல்லாமே கண்டிப்பாக இந்த வருஷம் நடந்துக்கிட்டே வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏதாவது ஒரு சித்தருடைய ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணுறதும், அல்லது இந்த ஆலமரம், அரச மரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்களுக்கு ஒரு டம்ளர் பால் விட்டு தண்ணி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். எதை செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு அனைவருக்கும் நிறைவான மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.